யோசுவா 3:17, சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீரும் அளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையிலே காலூன்றி நிற்கும் போது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். கரங்களை உயர்த்தி ஆமேன் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் இந்த வார்த்தையை கொண்டு இடைபட துவங்கினார். அப்பொழுது அறிந்து கொண்டே இந்த மெடிடேஷன்ல ஆண்டவர் பேசும்படியாய் கொடுத்த வார்த்தை என்று. ஆமென். நமக்கு தெரியும் இந்த சம்பவம். யோசுவாவின் நாட்கள் வந்தபோது எரிகோவுக்கு அருகே போகிற சமயத்திலே அவர்களுக்கு முன்பாக ஒரு யோர்தான் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. கர்த்தர் அனுமதித்த பாதையிலே ஓடுகிற யோர்தான், கரை புரண்டு ஓடுகிற யோர்தான். இப்பொழுது இதை கடக்காமல், இதை தாண்டாமல் அவர்களால் முன்னேற முடியாது. பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள், இந்த யோர்தான் இவர்களுக்கு தடையா இருக்கிறது என்று. பொதுவாகவே ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறது என்னவென்றால், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆமென். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக போய் தடைகளை நீக்குகிறார். பல நேரத்தில் நம்முடைய ஜெபம் அப்படிதான் இருக்கும். ஆண்டவரே, என் முன்னாடி இருக்கிற இந்த யோர்தானை நீங்க வற்றி போக பண்ணுங்க, என் முன்னாடி இருக்கிற இந்த தடையை நீங்க மாத்துங்க, என் முன்னாடி இருக்கிற பிரச்சனையை நீங்க மாத்துங்க, இந்த பாதையில நான் இன்னும் முன்னேறுவதற்காக எனக்கு முன்னாடி நீங்க கடந்து செல்லுங்க. சில பாதையில நாம் போவதற்கு முன்பாக கர்த்தர் நமக்கு முன்பாக போய் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆனால் இந்த காலை நேரத்தில் கர்த்தர் பேசும்படி உணர்த்தின வார்த்தை இதுதான். ஆனால் சில பாதையிலே நாம் நிற்க வேண்டிய இடத்துல நின்றால்தான் தடை மாறும். ஹல்லேலூயா. இங்கே யோசுவாவிட்ட ஆண்டவர் சொல்ற வார்த்தை, ஆசாரியர்களை சொல்லு, உடன்படிக்கை பெட்டியை சுமந்து போய் அதில் காலூண்டி நிற்க சொல்லு. ஆமென். ஏன் இன்னைக்கு பல பிரச்சனைகளை தடை மாறல தெரியுமா? நம்ம நிக்கல. காலூண்டி நின்று. காலையில ரெண்டு வார்த்தைகள் ஆண்டவர் அதிகமாய் பேசின. ஒன்று, நில்லு. நீ காலூண்டி நிக்கணும். நீ தடையை கண்டு விலகாதே, தடைக்கு முன்பாய் தைரியத்தோடு நில்லு. காரணம், உன்னோடு கூட இருக்கிறவர் தடையை விட சிறியவர் அல்ல, அவர் தடையை விட பெரியவர். எத்தனை பேர் கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்றீங்க? காலூண்டி நில்லுங்கள். ஹல்லேலூயா. நீ நிற்கிறது வரையிலும் அது கரை புரண்டு ஓடுகிற யோர்தான். ஆனால் நாம் இங்கே வாசித்தது என்ன வாசித்தோம்? ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையிலே நின்றார்கள். நம்ம நிக்கிறது வரதா அதுல தண்ணீர். நான் நிக்க தொடங்கிட்டேன்னா அது தரையாய் மாறும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் நிற்கிறது வரதா அது தடை. நான் நிற்க தொடங்கிட்டா அதுதான் எனக்கு படியா மாற போகுது. விசுவாசிக்கிறவங்க கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். நீ நிற்கணும். ஹல்லேலூயா. சிலதை சந்திக்காமல், சிலதில் நிற்காமல் சில பாதையை நம்மளால கடக்க முடியாது.
ஆண்டவர் சைலண்டா இருந்துருவாரு. ஆண்டவர் பேசாம சில இடத்து ஆண்டவர் இதுக்கு முன்னாடி நடந்த பாதையில் எல்லாம் நான் காலடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி என் முன்னாடி வாசல்ல ஓப்பன் ஆச்சு ஆண்டவரே. ஆனா இந்த பாதையில இன்னும் ஏன் ஓப்பன் ஆகல? ஏன் இன்னும் தடைகள் மாறல? நீ நிக்கலையப்பா, இன்னும் நீ காலூன்றி நில்லு. அப்படியானால் கேட்கலாம், எனக்கு தான் நிற்கிறதற்கு பலன் இல்லையே, எனக்கு தான் அதற்கேற்ற திறமை இல்லையே, நான் நிற்கிறதற்கான பலன் இருக்குமானால் நான் நின்றுப்பேனே, அதான் எனக்கு எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது இது கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் அல்லவா? இது சாதாரண யோர்தான் என்று சொல்லவில்லை, கரை புரண்டு ஓடுகிற யோர்தான். அந்த யோர்தான் கிட்ட போனாலே நான் அடிக்கப்பட்டு போயிடுவேன். அந்த இடத்துல என்ன நிக்க சொல்றீங்கன்னு ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? எல்லாரையும் நிக்க சொல்லல, பெட்டியை சுமக்கிறவனை நிக்க சொல்றார். என்ன அந்த பெட்டிக்குள்ள 3 பொருள் இருக்கிறது, மூன்றுமே ஒன்றை தான் குறிக்கிறது, கர்த்தருடைய வார்த்தை. இயேசுவின் நாமத்துல உங்களை சும்மா எந்த இடத்துல நிக்க விடலங்க. நிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி வார்த்தையை தந்து தான் நிக்க வச்சிருக்கிறார். என் மேல வார்த்தை இருக்குதுன்னு சொல்றவங்க, வார்த்தையோட தான் நிக்கிறேன்னு சொல்றவங்க நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. சும்மா நிக்க விட மாட்டார், எல்லாரையும் நிக்க விட மாட்டார், ஆனா வார்த்தையுடையவனை நிக்க வைப்பார். குளோரி. யோசுவா நீ கூட நிக்க கூடாது. யோசுவா சுமக்கிறவன் போய் நிக்கணும். உங்க குடும்பத்துல எல்லாரையும் நிக்க விடல, உங்களை நிக்க விடுறார். ஆனா கொஞ்சம் திரும்பி பாருங்க, நிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி வார்த்தையை மேல வச்சுட்டு தான் நிக்க வச்சிட்டு இருக்கிறார். வார்த்தையை சுமந்து கொண்டு நின்னுட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி, என் தேவன் தீமை செய்கிறவர் அல்ல, நீ நின்று பார், உனக்கு முன்பா யோர்தான் கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் தரையாய் மாறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார்த்தையை சுமந்து தான் நிக்க வைக்கிறார். வார்த்தை இல்லாம நம்மளால ஏன் தரையில கூட நிக்க முடியாதுங்க. ஹல்லேலூயா. வார்த்தை இருக்கிறதுனால தாங்க இன்னைக்கு நின்னுட்டு இருக்கிறோம். அப்பா வார்த்தை தான் இன்னைக்கு நான் பிழைச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்தி தேவனுக்கு நன்றி செலுத்துங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. வார்த்தை தாங்க இன்னைக்கு நிக்க வச்சிட்டு இருக்குது. வார்த்தை தாங்க நிக்க வச்சிட்டு இருக்குது. நீ இன்னும் நில்லு, யோர்தானை கண்டு கலங்கி பின்வாங்காதே, வார்த்தை கொண்டு காலூன்றி நில். இதோ உனக்கு முன்பா யோர்தான் புரண்டு ஓடுகிற யோர்தான், இதோ உனக்கு முன்பா இது தரையாய் மாறுகிறது. நீ கடக்க போகிறாய், உன் குடும்பம் அதை கடக்க போகிறது, உன் ஜனங்கள் அதை கடக்க போகிறார்கள். ரகபல கத ரபௌ சந்தலா லிகத ரியா கத ரப ரிகாதா. அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமென், ஆமென். ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். தேவன் அனுமதித்த பாதையில் புரண்டு வருகிற யோர்தான் என்னை விலக்காது, மாறாய் நான் நிற்கும் போது அந்த யோர்தான் விலகி போகும். ஆமென், ஹல்லேலூயா. காரணம் என் கூட இருக்கிறவர் பெரியவர். பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க, நின்னு இருங்கன்னு சொல்லுங்க.
வார்த்தையோட நில்லுங்கன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. போயிட்டு அடுத்த வாரம் வரும்போது சொல்லுங்க, கடந்துட்டேன்னு சொல்லுங்க, கடந்துட்டேன்னு சொல்லுங்க. ஆமென். எல்லாரையும் ஆண்டவர் நிக்க சொல்லலைங்க. பெட்டியை சுமக்கிறவன் போய் நில்லு. யோசுவாவை நீயும் நின்றாத, ஆசாரியனை போய் நிக்க சொல்ல. நீங்க நில்லுங்க. அவன் நீங்க மட்டும் இல்ல, ஜனங்கள் கடந்து போகிறதை பார்ப்பீர்கள். உங்க குடும்பம் கடந்து போகும். ஏங்க உங்க குடும்பத்தில் உங்களுக்கு மட்டும் வார்த்தையை தந்து பலப்படுத்திட்டு இருக்கிறா? ஏன் உங்க குடும்பத்தில் உங்களை மட்டும் நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறா? ஏன் உங்களை மட்டும் சில யோர்தானை சந்திக்க வைக்கிறா? ஏன் சில செங்கடலை உங்களை மட்டும் சந்திக்க வைக்கிறா? நீ நில்லு, யோர்தான் விலகும். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர். நம்ம ஏன் நிக்க மாட்டேங்கிறோம்னா நமக்கு ஒரு பயம். எதை பார்த்துனா புரண்டு ஓடுற யோர்தானை பார்த்து. நமக்கு அதை பார்க்கறதுனால இதுல போய் இங்க நிக்கிறது, முட்டளவு தண்ணியிலே நடக்க பயப்படுறோம். இப்ப யோர்தான்ல போய் நிக்க சொல்றாருன்னா ஆமா, நம்ம பயப்படுறோங்க. நின்னு பார்த்தா தான் தெரியும், அது தரையா மாறிடும். ஹல்லேலூயா. நின்னு பார்க்காம தூரத்துல இருந்துட்டு எப்படி நிப்பேன்ல, வார்த்தையை வச்சுதான் நிக்க விடுறார். அவர் உங்களை தனியா நிக்க விட்டார்னா ரைட்டு, ஆனா தனியா விடல, வார்த்தையை மேல வச்சுதான் நிக்க வச்சிருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும்? அதனால தான் இன்று வரை நான் காக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதனால தான் இன்று வரை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் தைரியமாய் சொல்லுவீர்கள், இதுவரை கடந்து வந்த என் வாழ்க்கை இந்த யோர்தானையும் கடந்து செல்லும் என்று நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலூன்றி நில்லுங்கள், யோர்தான் தரையாய் மாறும். நடக்கிற பாதையை கர்த்தர் மாற்றுவார், கடக்க பண்ணுவார். இன்று எப்படி யோசுவா காலத்தில் நடந்தது சாட்சியா எழுதப்பட்டதோ, நாளைக்கு உங்கள் தலைமுறை காலத்தில் நீங்கள் கடக்கிறது சாட்சியா எழுதப்படும். இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் அப்படியே செய்வாராக. அப்படி எல்லாரும் எழும்பி நிற்கலாமா தேவ சமூகத்துல இந்த நம்பிக்கையோட? ஆமென். தேவன் கூட இருக்கிறார். வார்த்தையானவர் என்னை பலப்படுத்தி நடத்துகிறார். ஹல்லேலூயா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள்
ராஜாவே நாங்கள் போற்றிடும்.
ஓ அக்கினியில் அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லை அப்பா. ஓ தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லை. உங்க கிருபை, உங்க கிருபை எங்களை விட்டு இமை போல. இப்படி சொல்லுங்க, உங்க வார்த்தை எங்களை விட்டு, உங்க வார்த்தை எங்களை விட்டு இமை பொழுதும். ரெண்டு கரத்தை உயர்த்தி எங்கள் தேவனே, எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ, எங்கள்.
தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை.
ஆமென். ஆலையிலே கடந்த வெள்ளிக்கிழமை சொன்ன வார்த்தை திரும்ப எடுத்து சொல்லுகிறேன். ஆமென். கர்த்தர் குறித்த ஒரு நேரம் உண்டு. ஆமென். அதுவரை ஆபிரகாம் ஈசாக்கை அந்த மலைக்கு மேல் ஏறி போகிறது வரை 3 நாட்கள் ஆண்டவர் எதையுமே பேசல. அதனால ஆபிரகாம் நடக்கிறதை நிறுத்தவில்லை. அந்த முடிவு வரை போய் நின்னுட்டாரு. கத்திய ஓங்குறது வரை போய் நின்னுட்டாரு. ஓங்குறது வரை சத்தம் கேட்காது உண்மைதான். ஓங்குறது வரை சிலதை காண மாட்டீர்கள் உண்மைதான். ஆனா அந்த முடிவில் அது விளங்கும் போது, முடிவில் அது விளங்கும் போது எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அன்று நான் கேட்பேன், அன்று நான் காண்பேன். விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி, எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ, எங்கள் தேவன் நீ. குளோரபல சகதரா. அக்கினியில் நடந்து வந்தோம், அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லையப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லை. உங்க கிருபை, உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை. நல்ல கைகளை தட்டி உற்சாகத்தோடு எங்கள் தேவனே, எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ, எங்கள் தேவன் நீ. குளோரி. ஆமென். செங்கடலை நீர் பிளந்தீர், செங்கடலை நீர் பிளந்தீர், செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையா. ஒரு விசை கூட, யோர்தானை நீர் பிளந்தீர், யோர்தானை நீர் பிளந்து, ஓ செம்மையான பாதை தந்தீர். எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனை. அறிக்கை பண்ணுங்க பார்க்கலாம். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில். சந்தோஷத்தோடு எங்கள் தேவனே, எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும். சகதரா லிஹதரா. ஆராதிக்கிற இந்த நேரத்திலே தடை போட்டு புரண்டு ஓடுகிற யோர்தான் விலகுவதாக. ஓ எங்கள் தேவனே, தேவன் நீ. ரபல சகதரா ஓரா ஹந்தா ரகதா ரிகலே லிபலபோ ஷபலதுரா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ.
ஆமே. பலவித சோதனையால், பலவித சோதனையால் புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றி விட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். பலவித சோதனை, பலவித சோதனையா ஆமே புடமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றி விட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம். கரங்களை தட்டி எங்கள் தேவனே, எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ, எங்கள் தேவன் நீ. குளோரி ரகபஹந்தரகதரா. ஓ எங்கள் தேவநீர், எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, ரகபலகதரியதரா, எங்கள் தேவனே லிபலபௌஷகதரா. சொல்லுங்க, இதுவரை நம்மை நடத்தினா, இதுவரை நம்மை நடத்தினா அவர் நல்லவர், நல்லவரே, இனிமேலும் நம்மை நடத்துவார், அவர் நல்லவர் நம்பி சொல்றீங்களா? இதுவரை நடத்தி இருக்கிறாருங்க. இந்த யோர்தான் எம்மாத்திரம், இதற்கு முன்பாய் கண்ட செங்கடலே தாண்ட வச்சுட்டாரு. இந்த யோர்தான் எம்மாத்திரம், இந்த யோர்தான் எம்மாத்திரம். நீ எழுந்து நில்லு, யோர்தான் உனக்கு முன்பாய் விலகி ஓடு. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. குளோரபல சகதரா. ஆமே. ஓ இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு வல்லவர் என்றென்றுமா. ஹல்லேலூயா. லிகரகதரா. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர் என்றென்றுமா. ஆமே. கடைசியா, எங்கள் தேவநீர், எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ, எங்கள் தேவன் நீ. ஓ ரகபா ஷகல லிகதரா. எங்கள் தேவநீர், தேவன் நீ, ராஜா நீ, போற்றிடும் கண்மலை நீ, எங்கள் தேவன் நீ. ஆமே. நல்ல கைகளை தட்டி அந்த பெரிய தேவனுக்கு என்னை கடக்க பண்ண போகிறா. நான் கடப்பேன் என்று விசுவாசிக்கிறவங்க, நான் காலூண்டி நிற்க அது விலகி ஓடும். காரணம், என் மேல் வார்த்தை இருக்கிறது, வார்த்தையானவர் என்னோடு கூட இருக்கிறார். ரிகாபாலா ஷகதா ரியாதரா லிபஹந்தரா. என் கால்கள் இதை தாண்டு, என் குடும்பம் இதை தாண்டு, என் ஜனங்கள் இதை தாண்டுவார்கள்.
ரிபாலா கத ரிபல பௌஷாலத ரியாதரா லிமஹந்தர பௌஷகத ரியாதரா ரிமை ஹந்த ரகதே. இயேசுவே இயேசுவே ரிபா பாபா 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 ஷகத ரகத லிகதர பலகத ரிமகத ரியாதரா ரிகேமா ஷகதல ரியாதர பொலுதுரு. அவர் நல்லவர், அவர் நல்லவர். ஹல்லேலூயா. யோர்தானை கடக்க வந்திருக்கிற ஜனமே, இது முதல் அனுபவம்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு கடலே கடந்து வந்திருக்கிற, கடலே கடக்க பண்ணினவர் இந்த ஆத்தை கடக்க பண்ண மாட்டாரா? கடலே தாண்ட பண்ணினவர் இந்த ஆறை தாண்ட பண்ண மாட்டாரா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ நிற்கிறதுல உறுதியாரு. எத்தனை பேர் சொல்றீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்ன அவர் தனியா நிக்க விடல, அவனை தனியா நிக்கல. என் மேல வார்த்தை இருக்குது, என் மேல வார்த்தை இருக்குது. ரெண்டு கரங்களை உயர்த்தி கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துங்க. கர்த்தர் உங்களுக்கு பேசின வார்த்தைக்காய் நன்றி செலுத்துங்க. உம்முடைய வார்த்தை மாத்திரம் இல்லாமல் இருந்திருக்குமானா நான் என் துக்கத்திலே அழிந்திருப்பேன் ஆண்டவரே. என்னை மூழ்கடித்திருப்பார்களப்பா, நான் முங்கியிருப்பேன் ஆண்டவரே. ஆனால் இன்று கடலையும் தாண்டி இந்த ஆற்றையும் நான் கடப்பது எப்படி? என் மேல் வார்த்தையானவர் இருக்கிறார். வார்த்தை என்னோடு கூட இருக்கிறது. நான் நிச்சயமாய் சொல்ல முடியும், என்னை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். முடங்கும்படி நடத்துகிறவர் அல்ல, முடிக்கும்படி நடத்துகிறவர். ரிகமக வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே, எனக்காய் வந்தவரே.
எல்லாம் தருபவர்
சொல்லுங்க, வார்த்தையானவரே, வார்த்தையான ஆதியில் இருந்தவரே, எனக்காய் வந்தவரே, எல்லா தருபவரே, வார்த்தையானவரே. ஓ, நீ செய்வதை, நீ செய்வதை யாரால் தடுத்திடக்கூடும்? நீர் சொன்னதை யாரால் எதிர்த்திடக்கூடும்? யாருக்கு ஆண்டவரை தடுக்க முடியும்? எந்த யோர்தானுக்குப்பா தடுக்க முடியும்?
யாரால் தடுத்திடக்கூடும்?
Glory.
நீர் சொன்னதை
நீ சொன்னதை யாரால் எதிர்த்திட? சொல்லுங்க, நீ செய்வதை தடுப்பவன் இல்லை, நீ செய்வதை தடுப்பவன் இல்லை, சொன்னதை எதிர்ப்பவன் இல்லை, செய்வதை தடுப்பவர் இல்லை, சொன்னதை ஒரே சத்தமாய் வல்லமை நிறைந்த, வல்லமை நிறைந்த வார்த்தையானவரே. சத்தத்தோடு இயேசுவே, இயேசுவே, ஓ, நீர் குறித்ததை, நீர் குறித்ததை யாரால்,
அழித்திடக்கூடும்?
நீர் உரைத்ததை, நீர் உரைத்ததை யாரால் மறுத்திடக்கூடும்? பாடுங்க பார்க்கலாம். நீர் குறித்ததை, நீர் குறித்ததை யாரால் அழித்திடக்கூடும்? ஓ ரிகம சகதுரோ,
நீர் உரைத்ததை
யாரால் மறுத்திட? நீர் குறித்ததை அழிப்பவன் இல்லை, நீர் குறித்ததை அழிப்பவன் இல்லை, உரைத்ததை மறுப்பவன் இல்லை, குறித்ததை அழிப்பவன் இல்லை, உரைத்ததை மறுப்பவன் இல்லை, வல்லமை நிறைந்த வார்த்தையானவரே இயேசுவே. சேர்ந்து வார்த்தையானவரே, வார்த்தையானவர்
ஆதியில் இருந்தவரே, எனக்காய் வந்தவரே,
எனக்காக ஓ எல்லாம் தருபவரே, வார்த்தையா
வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே,
எனக்கா ஓ எல்லாம் தருபவரே.
வந்தவரே, தருபவரே,
ஒரே நிமிடம் உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து, எந்த யோர்தானை கண்டு நீங்க இன்னைக்கு கலங்கி நிற்கிறீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ காலூன்றி நில்லு, நீ காலூன்றி நில்லு. ஆண்டவர்ட்ட ஒன்னே ஒண்ணு கேளுங்க இந்த நேரத்துல, நிற்க எனக்கு பலன் தருவீராக, நிற்க எனக்கு பலன் தருவீராக, நிற்க எனக்கு பலன் தருவீராக. இப்பொழுது கேட்கிற இந்த நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை காலூன்றி நிற்கிற ஒரு பலத்தை, நீங்கள் காலூன்றி நிற்கிற ஒரு பலத்தை இதோ பரலோகத்திலிருந்து உங்களுக்கு நேராய் ஊற்றுகிறார். இதோ பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துகிறார். இதோ பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துகிறார். ரிகாபா ஷாகாதரா ரிபாலாதா ரியாதரா லிக்கெரபலபோ சந்தரா. பலப்படுத்துகிற ஒரு காற்று வீசுகிறது, பலப்படுத்துகிற ஒரு காற்று வீசுகிறது, பலப்படுத்துகிற ஒரு காற்று வீசுகிறது, பலப்படுத்துகிற ஒரு பல கர்த்தருடைய ஆவியினால் ஒரு பல, கர்த்தருடைய ஆவியினால் ஒரு பல. லிபலபோ ஷாலதா ரியாதரா லிக்கரபோ சந்தரா. இங்கிருந்து போகும்போது, ஆலயத்திலிருந்து புறப்படும் போது, ஓ ஆசாரியர் புறப்பட்டது போல பெட்டியை சுமந்து கொண்டு புறப்படுகிற உனக்கு முன்பாய் நிற்கிற யோர்தான் தரையாய் மாறும். ராகாபாலா ஷகாதரா லிகரபலபோ ஷகதரா. முடங்காதே, முன்னேறு, முடிக்கும்படி கிருபை செய்கிறார். முடங்காதே, முன்னேறு, முடிக்கும்படி கிருபை செய்கிறார். கர்த்தருடைய ஆவியானவராலே இது ஆகும். ராகாபாலா கதரியாதரா. நல்ல கரங்களை தட்டி அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளைகள் அந்நிய பாஷைகளோடு கர்த்தருடைய ஆவியானவர் பலப்படுத்துவாராக.
பாபா ரிபா பாபா ஷக்கா ரிகா பாபா தரா. நில்லு, காலூண்டி நில்லு, ஓ திடன் கொண்டு நில்லு. கர்த்தர் உனக்காய் நிற்கிறார். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய். ஓ ரபலா ஷகாதா ரபா பாபா லிபலபலபோ ஷலதரியாதரா ரிகரபலபோ சந்தரா. கடக்க முடியாதவைகள் கடக்க போகிறாய், தாண்ட முடியாதவைகளை தாண்ட போகிறாய். மகிமை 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 மகிமை. கடலை தாண்டிட்ட, கடலை நீ தாண்டிட்ட. இது யோர்தான் ஆறுதான், தைரியத்தோடு போ. ரிபா பாபா ஷதுரா பாபா லிகரபல கதரியாதரா ரிமஹந்தரா கஷகதரா ரிகதரியாதரா. என் கர்த்தர் கூட இருக்கிறார், என் கர்த்தர் கூட இருக்கிறார், என் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார். வலது கையை உயர்த்தி சொல்லுங்கள், கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியா என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. வல்லமை நிறைந்த, வல்லமை நிறைந்த வார்த்தையானவரே இயேசுவே. ஒரு விசை கூட, வல்லமை நிறைந்த வார்த்தையானவரே, வல்லமை நிறைந்த வார்த்தையானவரே இயேசுவே, இயேசுவே. சொல்லுங்க, வார்த்தையானவரே, வார்த்தையானவர், ஆதியில் எனக்காக வந்தவர், எனக்காக பேசினவர்.
ஆதியில் இருந்தவரே, எனக்காய் வந்தவரே, எல்லாம் தருபவரே, வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே, எனக்காய் வந்தவரே, எல்லாம் தருபவரே, வார்த்தையானவர்.
எப்படிங்க விட்டு விடுவார் உங்களை? கூட்டத்தோடு பேசல, உங்களுக்காய் பேசின வார்த்தை உண்டு அல்லவா? உனக்காக பேசின வார்த்தை உண்டு. வார்த்தையானவரே, வார்த்தை. நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. Thank you Father. கடக்க பண்ணுவாராக, பலனடைய பண்ணுவாராக. காலூண்டி நில்லுங்கள், தனியா நிக்க விடல, வார்த்தையோடு நிற்க வைத்திருக்கிறார். ஆமா, யோர்தான் உன்னை மூழ்கடிக்காது, யோர்தான் உன் கால்களுக்கு கீழாய் மூழ்கி போகும்.